கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு கோவை சிபிசிஐடி அலுவலகத்தில் சுதாகரன் விசாரணைக்கு நேரில் ஆஜர். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் சுதாகரன் இன்று நேரில் ஆஜராக சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பி இருந்தனர். நீலகிரி மாவட்டம் கொடநாடு எஸ்டேட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காவலாளி ஓம் பகதூர் கொல்லப்பட்டார். பின்னர் அங்கு நுழைந்தவர்கள் எஸ்டேட்டில் இருந்த பொருட்களை கொள்ளையடித்துவிட்டு தப்பி சென்றனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து கேரளாவை சேர்ந்த மனோஜ் சயான், சுதீஷன், சந்தோஷ் சாமி, மனோஜ் சாமி உள்பட பத்து பேரை கைது செய்தனர். இது தொடர்பான வழக்கு ஊட்டி கோர்ட்டில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் மூலம் விரிவான விசாரணை நடத்தப்படும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டது. இதனை அடுத்து கோவை காந்திபுரத்தில் உள்ள சிபிசிஐடி போலீசார் வழக்கு தொடர்பாக இதுவரை ஐநூறுக்கும் மேற்பட்ட சாட்சிகளிடம் வாக்குமூலம் பெற்றனர். மேலும் இதுவரை இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு சம்மன் அனுப்பி கோவை காந்திபுரத்தில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்துக்கு நேரில் வரவழைத்து விசாரணை நடத்தி அவர்கள் கூறும் பதிலை வீடியோவில் பதிவு செய்து உள்ளனர். இந்நிலையில் முன்னாள் முதல் அமைச்சர் ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகனும் சசிகலாவின் உறவினருமான சுதாகரன் இன்று நேரில் ஆஜராக சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தனர். அதில் கொடநாடு கொலை கொள்ளை தொடர்பான விசாரணை நடத்த வேண்டும் என்பதால் இன்று காலை பத்து மணிக்கு கோவை காந்திபுரத்தில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தது. கொடநாடு கொலை கொள்ளை தொடர்பான வழக்கை தனிப்படையினர் விசாரித்த போது முக்கிய பிரமுகர்கள் சிலரிடம் விசாரணை நடத்த கோர்ட்டில் அனுமதி கேட்டு மனு தாக்கல் செய்தனர். அந்த நபர்களுக்கு தற்போது சம்மன் அனுப்பி வரவழைத்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதே வகையில் சுதாகரன் நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டு இருந்தது. இந்நிலையில் சுதாகரன் சிபிசிஐடி அலுவலகத்தில் மதுரை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் மாரியப்பனுடன் விசாரணைக்காக ஆஜராகியிருக்கிறார். சுதாகரனிடம் செய்யப்படும் விசாரணை வீடியோ மற்றும் ஆடியோ பதிவு செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது.
இன்னைக்கு வந்தேன், விசாரணை முடிஞ்சாச்சு. உங்களுக்கு நான் பிரதர்லேயே பார்த்துட்டேன், கிளம்பலாம்ல?
ஆனா விளக்கம் எழுத்துப்பூர்வமா கொடுக்குறீங்களா இல்ல ஏதாவது வீடியோ பதிவு இது பண்ணிருக்காங்க?
ரைட். அதெல்லாம் இல்லை சரி.
உண்மைங்கிற போது ஏன்னா உங்களுக்கு
இல்லை, நீ இது மாதிரி வந்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். அதான் நம்ம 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 சொல்றது உண்மையை தானே சொல்ல போகிறோம்.
சரி சரி
இன்னைக்கு இன்னைக்கு உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
ஆனா விசாரணை விசாரணை எந்த முறையா போயிட்டு இருக்கு அப்படிங்க?
நீங்க யார், எந்த டிவி தம்பி இவ்வளவு ஃபோர்ஸாக பாயிறீங்க? அப்படியே
சார் இப்போ
நெத்தியில் சந்தனம் போட்டெல்லாம் இருக்கு, இவ்வளோ ஃபோர்ஸாக இருக்கீங்க. ரைட்டு.
ஆனா இப்போ இது நீங்க ஜெயலலிதா அவங்க இருக்கும் போது வரைக்கும் அந்த பக்கம் யாருமே அவ்வளவு சீக்கிரம் போக முடியாது. ஆனா அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு பெரும் ஒரு.